Hi hello welcome to Learning Sun City friends. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற வேலை எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் நேவிலேருந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு வந்து யாரெல்லாம் எலிஜிபிள், என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், எப்படி அப்ளை பண்ணுறது போன்ற அனைத்து விவரங்களையும் இந்த வீடியோக்குள்ள கொடுத்துருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இதுவரை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோ அப்டேட் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் நேவிலேருந்து ஆள் இதுக்கு முன்னாடி ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி நானூறு காலிப்படங்கள் கொண்ட மாபெரும் வேலைவாய்ப்பு சைலர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டிங் கொண்ட வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து இந்தியன் நேவில வந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பை பொறுத்தவரையும் ஒன்லி ஃபார் ஸ்போர்ட்ஸ் பர்சன் மட்டும்தான். ஸோ நீங்கள் ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருந்தால் மட்டும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்படி இல்லைனா இந்த வீடியோ உங்கள் நம்மளோட ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அதுக்காகவாது இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ வீடியோ வந்து மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் ஸ்போர்ட்ஸ் பர்சனோ அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் இன்னும் நான் இல்லை இந்த இந்தியன் நேவிக்கு நான் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு நினச்சின்னா இதுக்கு முன்னாடி நான் ஒரு இந்தியன் நேவி வேலைவாய்ப்பு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வேலைக்கு வந்து நீங்கள் தாராளம் வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகேங்களா? இது ஒன்லி ஃபார் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் போன்ற அனைத்து விவரங்களையும் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ எல்லா விதமான ஸ்போர்ட்ஸும் வந்து இதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன போஸ்ட்லாம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இருக்கிற போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா டைரக்ட் என்ட்ரி பெட்டி ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் நேம் கொடுத்துருக்காங்க. அண்ட் இரண்டாவது போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா senior secondary recruit and மெ மெட்ரிக் ரெக்ரூட் அப்படின்னு சொல்லிட்டு வேலைவாய்ப்பு போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து டைரக்ட் என்ட்ரி பெட்டி ஆஃபீஸர் அந்த போஸ்ட்டுக்கு வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பார்க்கலாம். இந்த போஸ்ட் வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் டுவெல்த் வந்து பாஸ் பண்ணியிருந்தாலும் போதும். அதுக்கு இல்லைன்னா அதுக்கு ஈக்குவலன். ஸோ வந்து டென்த்து ப்ளஸ் டுவெல்த்து. ஓகேங்களா? ஸோ டுவெல்த்து வந்து முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா அதுக்கு ஈக்குவலண்ட் எது வேணால் நீங்கள் படிச்சிருக்கலாம். ஸோ ஓகேங்களா? அடுத்து வந்து ஸ்போர்ட்ஸ் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்டர்நேஷ்னலோ இல்லை நேஷ்னல் ஸ்டேட் லெவலோ, அடுத்து வந்து சீனியர் லெவலோ, அதாவது சீனியர் லெவலோ அப்படி இல்லைன்னா யூனிவர்சிட்டி இன்டர் த யூனிவர்சிட்டி டோர்னமெண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ இதில் வந்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க, அதுக்கான சர்டிஃபிகேட் எந்த ஒரு அதில் கொடுத்துருக்காங்க எல்லா ஸ்போ எல்லா ஸ்போர்ட்ஸ் கேமு. ஸோ அந்த கேம்ஸில் வந்து நீங்கள் வந்து நேஷ்னல் இன்டர்நேஷ்னலோ இல்லை ஸ்டேட் லெவலோ சீனியர் லெவல் ஆரில் இல்லைன்னா யூனிவர்சிட்டி டோர்னமெண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ இது இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து எதெல்லாம் ஒன்றில் வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் ஜெயிச்சு சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஸோ இதுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ இதே மூன்று போஸ்ட்டுக்கும் இதே தான். ஓகேங்களா? அண்டு வயது வரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினேழுலேருந்து இருபத்தி ரெண்டு வயசு உள்ளவங்க வரை இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அதாவது ஒன்று பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து முப்பத்தொன்று ஜனவரி இரண்டாயிரத்தி ரெண்டுக்குள்ளே பிறந்த யாருனாலும் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஜனவரி ஜனவரி மாதம் இருபத்தி ஒம்பதாம் தேதி பிறந்தேன், பிப்ரவரி ஒன்றாம் தேதி பிறக்கலை அப்படின்னாலாம் இதுக்கு வந்து எலிஜிபிள் கிடையாது. கரெக்டாக பிப்ரவரி ஒன்றுலேருந்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி முப்பத்தொன்று ஓகேங்களா? இதுதான் இந்த இயருக்குள்ளே பிறந்திருக்கணும். அடுத்து வந்து சீனியர் செகண்டரி ரெக்ரூட், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இதுக்கு வந்து டுவெல்த் வந்து படிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா அதுக்கு ஈக்குவலண்ட். ஓகேங்களா? இதுக்கு வந்தும் அதே தான் ஸ்போர்ட்ஸ் குவாலிஃபிகேஷன் இதுலேயும் வந்து கேட்டிருக்காங்க. So national, international, state level and university tournament இதெல்லாம் வந்து ஜெயிச்சு நீங்கள் சர்டிஃபிகேட் இருந்தால் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ இதுக்கும் வயது வரம்பு அதே தான். அண்டு மெட்ரிக் ரெக்ரூட், அதுக்கு வந்து என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனும் நீங்கள் டென்த்து வந்து படிச்சதுனாலே போதும். டென்த்து அப்படின்னா அதுக்கு ஈக்குவலண்ட்டு நீங்கள் படிச்சதுனாலே போதும். இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அதே போல் தான் இதுலேயும் வந்து ஸ்போர்ட்ஸ் குவாலிஃபிகேஷனுமே கொடுத்துருக்காங்க. ஸோ வயது வரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இதுக்கு வந்து அதே வயது வரம்பு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவுக்குள்ளே தான் வந்து செலக்ட் பண்ணுறாங்க. எவ்வளோ போஸ்ட்டு நீ சொல்லவே இல்லை அப்படின்னு நீ கேட்டிருக்கலாம். வேரியஸ் வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. வேரியஸ் வேகன்சிஸ் அப்படின்றது எவ்வளோ காலி பணியிடம் வேணால் இருக்கலாம், அது வந்து நம்ம சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு எவ்வளோ ஆட்கள் தேவையோ, ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியதான் உங்கள் வேலை. அவங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோதான் அவங்க வந்து சூஸ் பண்ணி எடுத்துப்பாங்க. மித்தபடிக்கு அவ்வளோதான். இது வந்து வேரியஸ் வேகன்சிஸ் அப்படிங்கிறது இதுதான். அண்டு அலவன்ஸ் எவ்வளோ பே அலவன்ஸ் தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து பதினாலாயிரத்தி அறநூறு. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்னும் நிறையா இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இன்சூரன்ஸ் கவர்ஸ் எல்லாம் அதெல்லாம் இன்னும் நிறையா இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, ஆஃபர்ஸ் எல்லாம். ஸோ இருக்குது, டீட்டெயிலாக செக் பண்ணி பாருங்கள். ப்ரொமோஷனுமே கொடுத்துருக்காங்க. ப்ரொமோஷன் டீட்டெயில் மட்டுமே அதை பற்றின டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. மெடிக்கல் ஸ்டாண்டர்டுமே கொடுத்துருக்காங்க. ஹைட் வெயிட் எவ்வளோ இருக்கணும், செஸ்டெல்லாம் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்டு அடுத்த முக்கியம் வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி வந்து இது வந்து செலெக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாமே கிடையாது. அதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி வந்து ஷார்ட் லிஸ்ட் கேண்டிடேட் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி நீங்கள் பண்ண அப்ளை பண்ண எல்லா அப்ளிகேஷனையும் அது எல்லாத்தையும் லிஸ்ட்டை எடுத்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸு குவாலிஃபிகேஷன் வந்து அதாவது ஸ்போர்ட்ஸ் குவாலிஃபிகேஷன் தான் இந்த போ இந்த வேலைக்கு வந்து ஃபஸ்ட்டு மெயினாக. ஸோ ஸ்போர்ட்ஸ் அச்சீவ்மெண்ட்டில் எது வந்து ஹையரு. ஸோ நீங்கள் ஒரு பத்து பேர் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாம் ஸ்டேட் லெவலில் வந்து ஜெயிச்சிருக்கீங்க அப்படின்னா ஒருத்தர் மட்டும் இன்டர்நேஷ்னல் லெவலில் ஜெயிச்சிருக்காரு அப்படின்னா அவர் வந்து சூஸ் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி வந்து ஸ்போர்ட்ஸ் குவாலிஃபிகேஷன் எது வந்து ஹையர் குவாலிஃபிகேஷனாக இருக்குது ஸ்போர்ட்ஸில் வந்து நீங்கள் ஜெயிச்ச சர்டிஃபிகேட்டில் எந்த சர்டிஃபிகேட் வந்து நேஷனல் லெவலில் இன்டர்நேஷ்னல் லெவலில் எது பெருசாக பெரிய ஸ்போர்ட்ஸில் வந்து நீங்கள் கேமில் வந்து வின் பண்ணீங்களோ ஸோ அவங்கள வந்து சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணுறாங்க. அவங்கள மட்டும் சூஸ் பண்ணி அவங்கள வந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இன்டர்வியூ வச்சு அந்த மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்லாம் முடித்து அவங்கள மட்டும் வந்து போஸ்டிங் வந்து போடுறாங்க. இது ட்ரைனிங் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து செலெக்ஷன் ப்ராசஸ். ஓகேங்களா? எக்ஸாம்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு இது ஒரு நல்ல அரிய வேலை வாய்ப்பு, மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து இந்தியன் நேவியில் வேலை வாய்ப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் தான் எக்ஸாம் இருக்கும், எக்ஸாம் எழுதி இன்டர்வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து இது வந்து எக்ஸாமே இல்லாமல் ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்காகவே ஒரு அரிய வாய்ப்பு. ஓகேங்களா? ஸோ உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க. இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறதா வந்து போஸ்ட் மூலியம் தான் நம்ம விண்ணப்பிக்க போகிறோம். அதனால் எக்ஸாம் ஃபீஸும் கிடையாது, எக்ஸாமும் கிடையாது. ஓகேங்களா? போஸ்ட் மூலியமாக விண்ணப்பிக்க போகிறோம். இதில் வந்து முக்கியமாக அவங்க கொடுத்துருக்குறதுனா பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்பீட் போஸ்ட்டாவோ இல்லைனா ரிஜிஸ்டர் போஸ்ட்டாவோ இல்லைனா கொரியராகவே நீங்கள் அனுப்பக்கூடாது. ஆர்டினரி போஸ்ட்டு நார்மலாக நீங்கள் எப்படி ஒரு போஸ்ட் அனுப்புவீங்களோ அந்த மாதிரி ஆர்டினரி போஸ்ட்டில் தான் நீங்கள் விண்ணப்பிக்கணும். ஸ்பீட் போஸ்ட்டோ ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் விண்ணப்பிச்சா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? அதனால் வந்து ஆர்டினரி போஸ்ட்டில் வந்து நீங்கள் விண்ணப்பிச்சிருங்க.
ஸோ இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போதோட முடிவடையுது. ஸோ இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தான் இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து லாஸ்ட் டேட். ஸோ அதுக்குள்ளே இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கணும். இதுதான் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மு. ஜஸ்ட் இதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து பர்டிகுலர் சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் ஆட் பண்ணி இதிலே கொடுத்துருக்காங்க என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் சொல்லிட்டு அதில் ஆட் பண்ணிட்டு உங்களோட ஃபர்ஸ்ட் ஸ்போர்ட்ஸ் குவாலிஃபிகேஷன் எல்லாத்தையுமே கொடுத்து நீங்கள் வந்து போஸ்ட் மூலியமாக விண்ணப்பிக்கணும். முக்கியமாக வந்து ஆர்டினரி போஸ்ட்டில் வந்து விண்ணப்பிங்க, ஸ்பீட் போஸ்ட்டில் ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் விண்ணப்பிக்காதீங்க. ஸோ இந்த வீடியோ உங்கள் நம்ம மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான அனைத்து விதமான வேலைவாய்ப்பு தகவல்களும் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு ஒரு வேலைவாய்ப்பு பதிவில் சந்திக்கலாம். டாடா பாய்.